வணக்கம், welcome. Tholan Reviews நான் உங்கள் விமல். இன்னைக்கு நம்ம சேனல் நாம் என்ன கார் கொண்டு வந்துருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரால KUV 100ங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2016, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லைவ்ல தாங்க இருக்குது. எஃப்சி வந்து 2031 வரைக்கும் லைவ்ல இருக்குதுங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டென்டோ ஸ்க்ராச்சஸோ எந்த இதுவுமே கிடையாது. ஏன்னா சிங்கிள் ஓனர் வந்து அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் வச்சிருந்த மாதிரியே தெரியாதுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குட் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியை பற்றின இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துடலாம். நம்ம வண்டியில் ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹேலஜன் பல்பு தாங்க கொடுத்துருக்காங்க. 2016 மாடலுங்கிறனால வந்து பார்த்துட்டீங்கன்னா ஹேலஜன் பல்பு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா KU 100 இது வந்து டாப் வேரியன்ட்டு. டிஆர்ல வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம வண்டியில் ஃப்ரண்ட் டயருமே வந்து பார்த்தீங்கன்னா 80% இருக்குதுங்க. வண்டியில் டென்டோ ஸ்க்ராச்சஸும் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. ஏன்னா சிங்கிள் ஓனர் வந்து அந்த அளவுக்கு நல்லாவே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க வண்டியில். நம்ம வண்டியோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலருங்க. பேக் டயருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா 70% இருக்குதுங்க பேக் டயருமே. அதே மாதிரி கிளாஸு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ரைட் சைடும் சரி, ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ப்ராடக்ட் தான். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. கிளாஸ் எல்லாமே ஒரிஜினல் கிளாஸ் தான். லெஃப்ட் சைடில் பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 70% இருக்குதுங்க. இந்த சைடு கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்பெனி ப்ராடக்ட் தாங்க. எதுவுமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண கிடையாது அவங்க எதுவுமே இது வரைக்குமே. ஃப்ரண்ட்ல இருக்கிற டயரு சேம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 80% இருக்குதுங்க. டென்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பம்பர் கிட்ட இந்த மாதிரி வந்து மைல்டான ஸ்க்ராச்சஸ் மட்டும் தான் இருக்கும். மற்றபடி பெருசாக எதுவுமே கிடையாது வண்டியில், வேற எங்கேயுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க வண்டியை வந்து. வாங்க வண்டியை பற்றின இன்டீரியர் பார்த்துடலாம். நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா KU 100 top எண்டுங்கிறனால பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷல் இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. விண்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே பவர் விண்டோ தாங்க. எல்லாம் ஒரு சில காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் இருக்கும், பேக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம காரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலுமே பவர் விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ப்ராடக்ட் தாங்க. எதுவுமே வந்து இவங்க எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ண கிடையாது, சேஞ்ச் பண்ண கிடையாது, எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. அந்தளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு குட் ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது ஆடியோ சிஸ்டமே. அதோட ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் வந்து இங்கேயும் தனியாக கொடுத்துருக்காங்க, டிரைவர் சீட்டுக்கிட்டேயும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இதுலேயும் வந்து ஸ்டேரிங்லேயே கொடுத்துருக்காங்க. நம்ம இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வந்து நல்ல ஒரு குட் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. டாப் அப் பண்ணணுங்கிறது கூட கிடையாது. அந்தளவுக்கு வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. டேஷ்போர்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக ஷைனிங்காக சூப்பராகவே வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து ஸ்பேஸு பொருள் ஏதாவது வைக்கணும்னாலுமே வச்சுக்கலாம். ஏர் பேக் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏர் பேக் கொடுத்துருக்குறாங்க நம்ம வண்டியில். ஒரு இதுக்கு அடுத்தடுத்த வேரியண்ட் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா 4 ஏர் பேக் பேக்லிங் கொடுப்பாங்க. இந்த KUவில் வந்து 100 டாப் எண்டுங்கிறனால இப்போதைக்கு இதில் மட்டும் 2 ஏர் பேக் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. பேக்கில் வந்து ஏர் பேக்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேட்டு வந்து ஃப்ளோர் மேட்டும் போட்டிருக்காங்க, கட் மேட்டும் வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க எக்ஸ்ட்ரா வேணுங்கிறதுக்காக.
நம்ம வண்டியில் சீட் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட் தாங்க, நல்லா பஃப் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அந்தளவுக்கு நல்லா வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆள் உட்காரலாங்க. இதை நம்ம எடுத்து விட்டோம்னா இன்னொரு ஆள் ரெண்டு பேருங்கிறது தாராளமாக உட்காரலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸுமே அதிகமாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அப்பல்சர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி படத்தை எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா இவங்க சேஞ்ச் பண்ண கிடையாது. அந்த அளவுக்கு நீட்டாகவுமே இருக்குது. நம்ம சின்ன சின்ன பொருள் காயின்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வைக்கணும், அதுக்காகவே எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பேஸ் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க மேலேயே. இதுலேயும் நம்ம ஏதாவது என்ன போட்டு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. கார் வந்து சிங்கிள் ஓனருங்கிறனால அந்த அளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க இப்போ வரைக்குமே வண்டியை. வண்டியோட பின்னாடி சீட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துலாம் வாங்க. நம்ம வண்டியில் பேக் சைடில் சீட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தாங்க. லெதர் சீட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பஃப் பண்ணி போட்டிருக்காங்க. வண்டி கலருக்கு ஏற்ற மாதிரியே வந்து நீட்டாக போட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் உட்காரலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் can இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம வந்து வச்சுக்கலாம். திடீர்னு ஒரு ஆள் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வராங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து எடுத்து விட்டோம்னா இன்னொரு ஆள் கூட மூணு பேருங்கிறது உட்கார அளவுக்கு ஸ்பேஸுங்கிற அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்க வண்டியில் வந்து. அதனால் வந்து மூணு பேருங்கிறது தாராளமாக உட்காரலாங்க. அதே மாதிரி மேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேட்டு ஃப்ளோர் மேட்டும் போட்டுருக்காங்க, கட் மேட்டு எக்ஸ்ட்ரா வந்து போட்டுருக்காங்க நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே. நம்ம வண்டியில் பேக் சைடு ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது என்னங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஸ்பேஸ் வந்து அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்க. நம்ம வெளியே எங்கேயாவது லாங் ட்ரிப் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 3 நாளைக்கு தேவையான லக்கேஜ் வச்சுக்க அந்த அளவுக்கு ஸ்பேஸுங்கிறது அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா கீழே தாங்க இருக்குது. ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னியுமே நல்லா குட் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இல்லை நமக்கு இந்த ஸ்பேஸ் பத்தலை, இன்னுமே வந்து அதிகமாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த சீட்டை வந்து ஃபோல்ட் பண்ணிட்டு கூட நம்ம வந்து பொருளுங்கிற அதிகமாக வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்கிறனால என்னென்ன வேணுமோ நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்ட்ல இருக்கவங்க மட்டும் தான் சார்ஜ் போடுவாங்க. பட் பேக்ல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே எக்ஸ்ட்ரா வந்து பின்னாடி இந்த சைடு சார்ஜ் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு சார்ஜிங் பாயிண்ட். நம்ம வண்டியோட நிறை குறைகள் வந்து பார்த்தாச்சுங்க. இப்போ வண்டியோட ப்ரைஸுக்கு வந்து போயிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா சொல்கிறாங்க. ஆனால் 3.65ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடுங்கிறது கிடையாது, நெகோஷியபிள் தான். மார்க்கெட்டில் நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் நம்ம அவ்வளோலாம் சொல்ல கிடையாது. நம்ம வண்டி எங்க இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கே கார்ஸ் காம்லினா கிட்ட தாங்க இருக்குது. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். நம்ம வண்டிக்கு லோன் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம வண்டிக்கு மட்டும் இல்லாமல் 2012க்கு மேலே நம்ம எடுக்கிற வண்டி எதாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி தரேங்க. லோன் பண்ணி தரவங்களோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். எதாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.